வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வெளிவரக்கூடிய தகவல்கள் vijay மாநாட்டை பற்றி ஒவ்வொன்றும் வந்து அதாவது என்னென்னா ரொம்ப மொக்கையாயிருமா அப்படின்னு இன்னொரு த ஒரு தரப்பினர், இன்னொரு தரப்பினர் சூப்பராக பண்ணிடுவாரா அப்படின்னு இன்னொரு தரப்பினர், vijay தரப்பினர் எப்பயுமே சூப்பராக பண்ணிடுவோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏற்கனவே நம்ம முதல்லயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம சொன்னோம், naidu, ரேவந்த் ரெட்டி, டி கே சிவகுமார், அங்கே இங்கே இருக்கக்கூடிய நம்ம இதில் கேரளா பினராயி விஜயன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி, இவங்களெல்லாம் வச்சு மேடையில் வைக்க போகிறாரு. குறிப்பாக naidu அவர்கள் வந்தால் தனக்கு பொலிட்டிக்கலாகவும் ஒரு பெரிய பலமாக இருக்கும் அப்படின்னு vijay நினைக்கிறார். அதில் சரியாக சரியான மூவ் இது. ஒருவேளை நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஏன்னா இப்போ வந்து ஒருவேளை naidu அவர்கள் வர மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நமக்கு என்ன பயம்னா இப்போ அங்கே வந்து கடும் வெள்ளம், நம்ம கூட காலையில் கூட செய்தியில் பார்த்தோம். அப்புறம் நம்ம வேண்டிப்பட்டவங்கள்ட்ட பேசணும், நிறையா போயிட்டுருக்குங்க, நிறைய பேர் வெள்ளத்தில் தத்தளிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் ஜெகன்மோகன் ரெட்டியும் கொஞ்சம் மீட்பு பணியிலலாம் இறங்கி பண்ணுறாரு. அப்படிங்கும்போது நாயுடுக்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்குது. இப்போ மக்கள் இது மத்திய ஒன்றிய அரசிட்ட வந்து நிறையா பணம் கேட்க போகிறாரு, கேட்டால் தான் கொஞ்சம் சரி பண்ண முடியும். எனக்கு தெரிஞ்சு நேற்று இன்றைக்கெல்லாம் லீவ், அங்கே எல்லா ஸ்கூல்லாம் லீவ் விட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஏழு எட்டு டிஸ்ட்ரிக்ட் பயங்கரமாக பாதிக்கப்பட்டுருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு naidu இந்த மீட்பு பணிகளை தாண்டி வருவாரா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. ஆனால் முதல்ல சொன்னது என்னென்னா, இல்லை இல்லை நோலா நோரா நாரா லாகேஷ்டையும் பேசியாச்சு, இவர்கிட்டையும் சொல்லியாச்சு, வரதெல்லாம் தயாராகிட்டாருங்கிற மாதிரி தான் செய்திகள் வந்தது. ஏன்னா ஒரு கட்சி ஆரம்பிக்க போகிற vijay இப்போ வந்து ஏற்கனவே கமலஹாசன் வந்து கெஜ்ரிவாலை கூப்பிட்டு வந்தார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அப்புறம் இங்கேருந்து போய் மம்தா பானர்ஜிலாம் போய் சந்திச்சுட்டு வந்தார். அப்போ தேசிய அரசியலில் முக்கியமானவங்களை, அதுவும் குறிப்பாக மோடிக்கு எதிரானவர்களை கூட்டு வர்றது வந்து ஒரு பெரிய நல்ல ஸ்ட்ராட்டஜி. அதையும் தாண்டி இப்போ vijay பண்ணியிருக்கிறது அதை விட சூப்பர். கொஞ்சம் யோசனை பாருங்கள், naidu அவர்களை வச்சுக்கிட்டு vijay எது பேசினாலும் பிஜேபியால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ பெரிய ஒரு ஸ்கெட்சு தான் அது. இன்னொன்று, திமுகவும் ஒரு தர்ம சங்கடம், காங்கிரஸும் naidu எதுக்க முடியாது, திமுகவும் naidu எதுக்க முடியாது, பிஜேபியும் naidu எதுக்க முடியாது. இன்றைக்கி வந்து இந்தியாவில் வந்து யாரும் விமர்சிக்க தயங்குகிற லிஸ்ட்டில் naidu இருக்கார். அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி ஸ்டேட்லேயும் சென்ட்ரல்லையும் அவருடைய கை ஓங்கி இருக்கு. அப்போ நாயுடுவை கண்டிப்பாக கூட்டு வரணுங்கிறது விஜயோட எண்ணம். விசாரித்த வரைக்கும் இல்லைங்க, விஜயே இதை டீல் பண்ணிகிட்டு இருக்காரு, அநேகமாக கூட்டு வந்துடுவார். அப்போ நமக்கு தோன்றது என்ன, ஒருவேளை vijay கூட்டு வந்துட்டு அந்த இடத்துல நீட்டை பற்றியோ வேறு எதை பற்றியோ, இன்றைக்கி வந்து ஜிஎஸ்டி கொடுக்கறதில்ல, அது கொடுக்கறதில்ல, தமிழ்நாட்டுக்கு வந்து வெள்ள நிவாரணம் சரியாக கிடைக்கிறதில்ல, ஆனால் பரவாயில்ல பாருங்கள் மாநில முதல்வராக இருக்கக்கூடிய naidu அவர்கள் அவங்க மாநிலத்துக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னால், ஒரே நேரத்தில் திமுக கேட்டும் ஒன்றிய அரசு கொடுக்கல, இவங்க கேட்க வைக்கிறதுக்கு முயற்சி எடுக்கலை அப்படின்னு ஒரே நேரத்தில் திமுகவையும் அங்கே இருக்கக்கூடிய சென்ட்ரலையும் டேமேஜ் பண்ணால் என்ன பண்ண முடியும்?
நாயுடுக்கு இதுக்கு ஒத்துக்குவாருன்னா நாயுடுக்கு என்ன பிரச்சனை? நாயுடுக்கு ஒன்றும் பிரச்சனையுமே இல்லை. naidu போய் உட்காரதுல அவர் என்ன பண்ணிட முடியும்? மோடி ஏதாவது பண்ணிட முடியுமா? மோடியே விரல விட்டு ஆட்டிடுவார் naidu. அப்போ நான் பொலிட்டிக்கலாக naidu naidu ஒரு செக் வைக்கிறார் பிஜேபிக்கு, இல்லைங்க நான் என்னாலலாம் யாரும் கண்ட்ரோல்லாம் பண்ண முடியாது அப்படின்ட்டு. அப்போ ஒருவேளை naidu வந்தாருன்னா இந்த உடைய மாநாட்டினுடைய அந்த ரேஞ்சு வந்து அகில இந்திய ரீதியில் போயிடும். naidu மட்டும் இந்த மாநாட்டுக்கு வந்துட்டாருன்னா அது விஜயோடைய கேரியருக்கே பெரிய பூஸ்டர். அதில் மாற்று கருத்தே இல்லை. ஓட்டை கன்வெர்ட் பண்ணுறதை விட உங்களுக்கு வந்து இடி, சிபிஐ இதெல்லாம் வச்சு மிரட்டுவாங்க நம்ம விஜய் அப்படின்னு சொன்னால் அது நடக்காது. பின்னாடி ஒரு பெரிய பவர் இருக்குது. அப்போ விஜய் ஒரு மெகா திட்டத்துடன் தான் இருக்கார். ஏற்கனவே பாண்டிச்சேரியில் வந்து காங்கிரஸில் வைத்தியலிங்கம் அவர்கள் முதல்வராக இருந்தபோது நலத்திட்டங்கள்லாம் போய் பேசினதாகட்டும், அதுக்கப்புறம் டெல்லியில் போய் rahul காந்தியை பார்த்ததாகட்டும், திடீர்னு விஜயதாரணி என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை rahul சொல்லி தான் கட்சி ஆரம்பித்தார் அப்படிங்கிறாங்க. இன்னும் சில பேர் இல்லை இல்லை rahul வரப்போகிறாரு மாநாட்டுக்குன்னாங்க. நம்ம பொறுத்த வரைக்கும் rahul மாநாட்டுக்கு வருவதற்கான வாய்ப்பு இல்லை. சும்மா சொ தகவல் சொல்லிக்கலாம். ஏன்னா திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் போது ஒரு ஒரு rahul காந்தி அவர்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்து விஜய் பங்கேற்க மாட்டார். ஆனால் வாழ்த்து சொல்லுவார், இந்த மாதிரி வந்து விஜய் வெற்றி கழகத்துக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொடுக்குறேன் எல்லாரும் சொல்கிற மாதிரி. இப்போ உதயநிதி தான் சொன்னவர், அந்த மாதிரி rahul காந்தி வாழ்த்து சொல்லுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான விஷயம் கேரளா. கேரளாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் அவங்களுக்கு பிரச்சனையில் வருவாங்க. அவங்கள யாரும் ஒன்றும் கட்டுப்படுத்த முடியாது. பினராயி விஜயனை கட்டுப்படுத்த முடியாது, டி கே சிவகுமாரை ஒன்றும் கட்டுப்படுத்த முடியாது. கர்நாடகா இதெல்லாம் ஒரு பெரிய, நம்ம ஏற்கனவே சொன்னோம், பணம் பாதாளம் வரைக்கும் பாயும் ஒரு பெரிய நெட்வொர்க். இந்த நெட்வொர்க்கை நீங்கள் கரெக்டாக கையாண்டிங்கன்னா ஜெயிப்பீங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் naidu ரொம்ப நல்ல சாய்ஸ். நீங்கள் மற்ற முதல்வர்களை காட்டிலும் நாயுடுவை வச்சுக்கிட்டு விஜய் பேசினார்னா அவருக்கு பெரிய பலம். இது தேசிய அரசியலில் கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படுத்தும். தேசிய மீடியாக்கள் எல்லாம் naidu வந்தால் அது பார்க்கும். விஜய் மாநாடு போட்டாவே இருக்கும். ஆனாலும் naidu வந்தாருன்னா அதோடைய கலர் மாறும். அண்மையில் ஷீரடி போன விஜய் அதுக்கு அங்கே அங்கே சில பேரை சந்தித்ததாகவும் சொல்கிறாங்க. அதனால் இது வந்து கேம் வந்து வேறு மாதிரி போயிட்டுருக்கு. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் எந்த கட்சியும் அதனுடைய நலன் தான் பார்க்கும். அதுவும் ஒரு நூற்றம்பது கோடி சம்பளம் வாங்கிட்டு ஒருத்தர் வராரு அப்படிங்கும்போது ஏற்கனவே வந்த நடிகர்கள் என்ன தப்பு பண்ணாங்க, அவர்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தது, மண்டபம் உங்களுக்கு தெரியும், விஜயகாந்த் மண்டபம் இடித்தது, நிறைய விஷயம் சொல்லலாம். அப்போ சேதாரம் ரொம்ப ஆயிடக்கூடாது. நான் இவர் பாட்டுக்கு ஸ்ட்ரைட்டாக இறங்கிட்டு ஏன்னா விஜயை பற்றி என்ன சொல்கிறாங்க, ஒரு பெரிய கட்டமைப்பு இல்லை. தமிழ்நாடு முழுக்க திமுக அதிமுகவை தாண்டி வேறு எந்த கட்சிக்கும் நமக்கு தெரிஞ்சு பெரிய கட்டமைப்பு இல்லை. பூத்து கமிட்டியிலேருந்து எல்லாமே அந்த பூத்து கமிட்டி அமைக்கணும். இவர் சொல்கிற ரெண்டு மூணு பேரை வச்சுக்கிட்டு தேர்தலை சந்திக்க முடியாது. இன்னும் நிறைய பேர் உள்ளே வரணும். இப்போ அதில் அதில் வந்து நிறையா நடிகர்கள் வருவாங்கிறாங்க, நமக்கு அது தெரியல இது வரைக்கும். நடிகர்களை தாண்டி இப்போ விஜய்க்கு தேவை பணம் பணம் தரக்கூடிய ஏகப்பட்ட பேர் உள்ளே வரணும், அந்த ஏரியாவில் வெயிட்டானவங்க வரணும். இதெல்லாம் வந்து ஏன்னா vijay இப்போ நம்ம விஜயகாந்த் பாருங்கள், பண்டூட் ராமச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு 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 பெரிய ஒரு நல்லா எப்படி சொல்கிறது அரசியல் அனுபவம் வாய்ந்த ஒருத்தரை கூட வச்சுக்கிட்டாரு. கூப்பா கிருஷ்ணன் வந்தார், அவரெல்லாம் சேர்த்துக்கிட்டாரு. ஏன்னா உங்களுக்கு பொலிட்டிக்கலில் வந்து ஜெயிக்கிறதுக்கு வந்து உங்களுடைய பாப்புலாரிட்டி மட்டும் பத்தாது, அதையும் தாண்டி அந்த கட்டமைப்பு வேணும், நெளிவு சுழிவு தெரியணும். நெளிவு சுழிவு இல்லாமல் வந்தீங்கன்னா மாட்டிக்குவீங்க. ஏன்னா ஒரு மாநாடு நடத்தணும்னா என்ன பண்ணணும், எது என்ன பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு அனுபவம் வாய்ந்த கட்சிகள் திமுக அதிமுக. அவங்களே சொதப்பினாங்க, உங்களுக்கு தெரியும். ஜெ இதில் மதுரையில் நடந்த மாநாட்டில் அந்த சாப்பாடுலாம் வேஸ்ட்டாகி அதெல்லாம் பெரிய விவாத பொருளாச்சு. இன்னும் சில மாநாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்களை கூப்பிட்டு வருவாங்க, எல்லாம் வெளியில் போயிட்டாங்க. நம்ம இவர் மோடி அவர்கள் இங்கே தாம்பரத்தில் பேசிகிட்டு இருக்கார், எல்லா மக்கள்லாம் வெளியில் போனது பார்த்தோம். அங்கே அமித்ஷாவும் மோடியும் ரோட் ஷோ போகும்போது கூட்டமே இல்லை. அந்த அந்த விஷயம் விஜய்கிட்ட இருக்காது. அந்த ஒரு பெரிய அந்த க்ரௌடு கண்டிப்பாக வரும். அந்த க்ரௌடு ஒழுங்காக வரணும். இந்த சுங்கச்சாவடியில் பிரச்சனை பண்ணுறது, இந்த பாட்டில் பண்ணுறது, இதெல்லாம் பிரச்சனைலாம் பார்க்கணும். பெண்கள் பாதுகாப்பு பார்க்கணும். இதெல்லாம் ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப பெரிய விஷயம், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. இதையெல்லாம் vijay செய்து முதல்ல நாயுடுவை வச்சுக்கிட்டு, இப்போ நாங்கள் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்களோ அதெல்லாம் எப்படிங்க திட்டுவார், முதல்ல ஒரு கொள்கையில் என்னன்னு சொல்லுங்கன்னு. ஒருவேளை இப்படி சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்க? vijay வந்து மேடையில் வந்து naidu அவர்களை வச்சுட்டு ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்க மாட்டேது, நீட்டு உள்ளிட்ட இடங்களை திணிக்கிறாங்க, எங்கள் பாடக்கொள்கைக்கு எதிராக இருக்காங்க, மாநில அரசுகளை எந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்தாலும் இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க அப்படின்னு அவர் பேசினார்னா, மதச்சார்பின்மை ம ம நாடு இது, இதில் வந்து சிறுபான்மை மக்கள் ஒரு அச்சத்தோடு வாழ்கிறாங்க, இந்த வக்பு வாரி சட்டம், இதை பற்றிலாம் அவர் பேச ஆரம்பித்தாங்கன்னா எப்படி இருக்கும்னு கொஞ்சம் நீங்களே யோசனை பாருங்கள். ஏன்னா திமுக திமுக தான் உயர்ந்ததும்பிங்க, அதிமுக அதிமுக தான் உயர்ந்ததும்பிங்க. பரந்துபட்ட பார்வையாக பார்த்தா vijay இதுக்கு முன்னாடி என்ன பேசியிருக்காரு? அவர் வந்து கார் வாங்கினது கூட வரி கட்டாமல் கோர்ட்டுக்கு போனவர். அவர் வந்து திரைத்துறையில் நடக்கிற பிரச்சனையெல்லாம் எப்போ தட்டி கேட்டார்? தமிழ்நாட்டில் நடக்கிற எந்த பிரச்சனைக்கு குரல் கொடுத்தார்? இப்படி பல விமர்சனங்கள் வரும், வராமல் இருக்கவே இருக்காது. யார் புதுசாக வந்தாலும் பிரச்சனை வருங்க, அதெல்லாம் சமாளித்து ஆகணும். இப்போ நான் கேள்வி கேட்குறோம்ல, நீங்களும் கேள்வி கேட்பீங்க, முதல்ல அவரை பற்றி எவ்வளோ வீடியோ வரப்போகுது பாருங்க, இப்படிலாம் சொல்லுவாங்க. எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு தான் வரணும், இல்லைன்னா சமாளிக்காமல் எப்படி வர முடியும்? விஜயகாந்தை வந்து இன்றைக்கி அவர் செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் பேச முடியாமல் திணறது, அவர் கோவப்படுறது, இதெல்லாம் போட்டு அவர் எவ்வளோ கிண்டல் பண்ணாங்க. அவர் மறைஞ்ச பிறகு தானே ஐயோ விஜயகாந்த் போயிட்டாரேங்கிறது. அதனால் அதாவது வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் பேசும் வையகம் இதுதான், அவ்வளோதான். நம்மை பொறுத்தவரை ஒரு புதுசாக வராரு. இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தால் கொஞ்சம் யோசனை பாருங்கள். இந்த மாதிரி விவரமாக vijay vijay பண்ணாருன்னா அது பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். தமிழ்நாடு அரசியலை பொறுத்தவரைக்கும் வெற்றிடம் இருக்கான திமுக எதிராக ஒரு வெற்றிடம் கண்டிப்பாக இருக்குது. இவ்வளவு க்ரௌடு புள்ளிங்கோட ஒருத்தர் வராரு அப்படிங்கும்போது அவர் சொன்ன கருத்துக்கள் ஒன்றிய அரசை கண் ரொம்ப மோசமாக எதிர்த்தார். கண்டிப்பாக அவரோட கொஞ்சம் வாக்குகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. முதலமைச்சர் ஆவாராங்கிறது நமக்கு தெரியல, ஆனாலும் போட்டி கடுமையாக இருக்கும். இது வந்து அதிமுக மற்ற கட்சிகளுக்கு ரொம்ப எங்கெங்கிருந்து பிடுங்குவாருன்னு தெரியல. மற்றபடி vijay ஒரு பெரிய ஸ்கெட்சை போட்டுட்ருக்காரு, நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறது தான். ஒரு குழந்தை மாதிரி vijay ஒன்றும் தெரியாமல் வரமாட்டார். சமீபத்தில் அவருடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேக்காக பேசுவார்.
ஆனால் அதையும் தாண்டி ஒரு விஷயம் என்னென்னா, நீட்டு பிரச்சனை இந்த மாதிரி கூட சில நடிகர்கள் பேச மாட்டாங்க, எதுக்கு பிஜேபிகிட்ட கோச்சிக்கணும்னு. நீட்டெல்லாம் எதிர்த்தா பிஜேபி எதிர்த்த மாதிரி தானே. இன்னும் வலிமையாக அவர் பேசுவார் அப்படிங்கிற மாதிரி அவங்க நிர்வாகிகள் சொல்கிறாங்க. நம்மளும் அப்படி பேசுவார்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா அவர் விவரம் தெரியாமல் இருக்க மாட்டாருங்கிறது தான் நம்மளோட எண்ணம். இந்த அளவுக்கு ஸ்கெட்ச் போட்டு காரியத்தை நகர்த்துறாருன்னா ஏதோ ஒரு பெரிய திட்டத்தோடு தான் இருக்கார். ஒன்று, என்னைக்கு வந்து எச் ராஜா அவர்கள் ஜோசப் விஜய்னு சொன்ன உடனே ஆமாம் நான் ஜோசப் விஜய் தான் மறுபடியும் ஒரு கடிதத்தில் கொடுத்தாருல, அதே அவருடைய திற ஒரு பெரிய விஷயந்தான். ஏன்னா ஆமாங்க நான் ஜோசப் விஜய் தான், என்ன சொல்ல சொல்கிறீங்க இப்போ அப்படின்னு கேட்டது. ஏன்னா கடந்த காலத்தில் அவர் வந்து படம் ஓடுறதுக்கெல்லாம் ஜெயலலிதா அம்மா போய் பார்த்தாருன்னா, ஒரு மனிதர் சாதாரணமாக இருக்கும்போது அதிகாரத்தில் இருப்பவர்களிடம் ஓரளவுக்கு அனுசரித்து தான் போவாங்க, எல்லாரும் அப்படி தான் இருப்பாங்க. இவர்களுக்கு ஒரு பெரிய பவர் வரும்போது தான் காட்டணும். ஏன்னா எப்பயுமே எடுத்த உடனே எடுத்தவங்க கவுத்தவங்கிற மாதிரி அசட்டு துணிச்சல் இருந்தால் வீணாக போயிடுவாங்க. அப்படி நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இல்லாமல் காரியத்தில் கண்ணாக இருக்கொண்டு விஜய் கண்ணாக இருப்பார்னு அவங்க ஆளுங்க சொல்கிறாங்க. அவருடைய நடவடிக்கையை பொறுத்து தான் சொல்ல முடியும். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.